இன்றைய மன்னா ஆதியாகமம் 49வது அதிகாரம் 22வது வசனம். ஆதியாகமம் 49:22. யோசேப்பு கனித்தரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையிலுள்ள கனித்தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். யோசேப்பை குறித்து, யோசேப்பின் வாழ்க்கை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை இது. யோசேப்பு கனித்தரும் செடி. கனித்தரும் செடியாக கர்த்தர் யோசேப்பின் வாழ்க்கையை வைத்திருந்தபடியினால் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தார். ஆனால் இந்த கனித்தரும் செடி கடந்து வந்த பாதை எளிதான பாதை அல்ல, மிக மிக கடினமான பாதை. பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டார். சொந்த சகோதரர்களாலே குழியில போடப்பட்டார். அடிமைத்தனத்தில் இருந்தார். அது மாத்திரமல்ல, யாருக்கு ஆசீர்வாதமாக இருந்தாரோ அவர்களால் மறக்கப்பட்டார். இப்படி எல்லா கடினமான பாதையில் கடந்து வந்த யோசேப்பு தான் கனித்தரும் செடியாக இருந்தார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தினால் போய்கொண்டிருக்கலாம். கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், மக்களால் மறக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், அல்லது செய்யாத ஒரு குற்றத்திற்கு உங்கள் மேல குற்றம் சுமத்தி இருக்கலாம், அல்லது யாரோ ஒருவருக்கு கீழாக மிக மிக கடினமான ஒரு பாதையில் வேலை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களை எப்படி பார்க்கிறார் என்றால் கனித்தரும் செடியாக பார்க்கிறார். உங்களுடைய வாழ்க்கை கனித்தரும் செடியா இருக்கும். மக்கள் உங்களை அநியாயமா நடத்துறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் கனித்தரும் செடியா இருப்பீர்கள். மக்கள் உங்களுக்கு நீங்க செய்த நன்மைகளை மறந்து போயிருப்பார்கள் நினைப்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை கனித்தரும் செடியா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். யோசேப்போடு இருந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். கனித்தரும் செடியா இருக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறவங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். உங்களுடைய பிள்ளைகளை கனித்தரும் செடியாய் நீர் வைப்பீராக. அநேகருக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக வைப்பீராக. அவங்க கடந்து வருகிற கடினமான பாதைகளெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. தகப்பனே, அவங்களுக்கு வேண்டிய பலன் தாரும், கிருபைகளை தாரும், நன்மைகளை தாரும், சோர்வுகளை எடுத்து போடும். அநேகருக்குள்ளாக எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என் பாதை மட்டும் ஏன் இவ்வளவு கடினமா இருக்கு, நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, நிறைய பேர் கவலைப்படுறாங்க. இன்னைக்கு நீங்க அவங்கள பார்த்து சொல்றீங்க, நீ கனித்தரும் செடியா இருப்பாய். அன்றைய உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் நீர் அப்படி வைக்கிறக்காக நன்றி. யோசேப்போடு இருந்த தேவன் இவர்களோடு இருக்கிறேன்னு சொல்கிறக்காக நன்றி. ஆசீர்வதி, வழி நடத்த, உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.